செந்தில் பாலாஜியை டாஸ்மாக் விவகாரத்தில் குறி வைத்து அமலாக்கத்துறை கட்டம் கட்டியிருப்பது கோடை வெயிலை விட சூட்டை கிளப்பியிருக்கிறது.
இப்ப செந்தில் பாலாஜி மீது ஒரு குற்றம் சாட்டப்படுகிறது. செந்தில் பாலாஜி பணம் கொள்ளையடித்திருக்காருன்னா மொத்த பணத்தையும் அவரா வச்சிருப்பாரு. அவர் பல இடங்கள்ல பிரிச்சு கொடுத்திருப்பார்ல.
தமிழகம் முழுவதும் பத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையிட்டு வருகின்றனர்.
அதாவது நியாயப்படி இங்கே எல்லா வழக்குகளும் விசாரிக்கப்பட்டால் இவங்க பாதி அமைச்சர்கள் சிறையில தான் இருப்பாங்க.
யோ, அவன் பெரிய பிராடியா, அவன் பேர்ல ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்கியா, அவனை தூக்கி உள்ள போய் விட்டுறாத.
உண்மையிலேயே மத்திய அரசு இல்ல மோடி இதை தீராக விசாரித்தால் தமிழ்நாடு கவர்மெண்டே இருக்காது.
திமுகவின் முக்கிய புள்ளிகள் மற்றும் அவர்களுக்கு வேண்டிய நபர்கள் நடத்தும் மதுபான ஆலைகளிலிருந்துதான் டாஸ்மாக் நிறுவனம் எழுபத்தைந்து சதவீத மதுபானங்களை கொள்முதல் செய்துள்ளது. இதில் பல ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருப்பதாக கூறப்படுகிறது.
பிளஸ் தேர்ட்டி பர்சன்ட் போடுங்க, அப்ப ஆயிரம் கோடி. ஆயிரம் கோடியில முந்நூறு கோடி தனி, எழுநூறு கோடி தனி. முந்நூறு கோடி எங்க?
அம்புட்டியும் கேட்கிறான்.
அவர் சொன்னாரு இவர் சொன்னாருங்கிறது நம்ம எல்லாம் ஏத்துக்க இயலாது. நீதிமன்றம் சொல்லட்டும்.
ஏன் இப்படி பாக்குற?
ஐயா, சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சுங்க ஐயா.
என்ன ஐயா சொல்லிருக்கு? என்ன சொல்லிருக்கு?
இவர் வந்து குற்றவாளி, குற்றம் செய்தவர், இவருக்கு இந்த தண்டனைன்னு ஹைகோர்ட் சொல்லிடுச்சு.
ஏன் சிரிக்கிறீங்க?
லட்சத்து இருபதாயிரம் கோடி இருபதாயிரம் வந்து அவர் கட்ட இல்ல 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 இல்லப்பா.
டேய், ஒரு லட்சம் தான் என்ன சொன்ன, அவன் என்னடா ரெண்டுங்கிறான்?
அதானே எனக்கு ஒன்றும் புரியல. பேசாம ஆமான்ற வேண்டியதான். ஆமா.
அதுக்கப்புறம் இந்த செம்மண் கடத்தினது, கத்திரிக்காய் இதெல்லாம் வேலூர் கோர்ட்ல நடந்தது. அதுக்கப்புறம் ஏதோ திருவண்ணாமலை கோர்ட்டு ஏதோ போச்சு. அது புரியுதா? பெருசா அவர் ஒன்றும் திருடிடலாம், ஒன்றும் பண்ணிடலாம்.
பெருசா மற்ற அமைச்சர்கள் மாதிரி பெருசா எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்ல வரீங்களா? இல்ல மொத்தத்திலேயே பெருசா
எதுக்கு உங்களுக்கு
என் வங்காள கரையோரம் வைரம் வித்த காசு எங்கே?
அமலாக்கத்துறை அதிகாரிகள் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவர் அவருடைய மகன் கௌதம் சிகாமணிக்கு சொந்தமான சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய ஸ்ரீராம் காலனி வீட்டில் காலை ஏழு மணி முதலே இந்த சோதனை நடத்தி வர்றாங்க.
சாதாரண ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபசருக்கு இருபதாயிரம் கோடி நீங்க சொத்து இருக்கு. இருபதாயிரம் கோடி எப்படி வந்தது?
இந்தாங்க ஒன் லேக்.
ஒரு லட்சமா? என்னையா சொல்ற?
Token advance.
ஏங்க, அவர் சீப்பா இடத்த வாங்கி போட்டாரு. அந்த இடம் பூரா கண்ணா பின்னான்னு விலையேறி போச்சு. இடம் பாதி இடத்த வித்து போட்டு அதுல காலேஜை கட்டினாரு. அதுல இருந்து வருமானம்.
நீங்க சொன்னீங்கன்னா பொன்முடியா நம்ப மாட்டாரு.
ஏன் நம்ப மாட்டாரு?
தம்பி இன்ஜினியரா வேலை பார்க்கிறாமே கவர்மெண்ட்ல.
பாம்பன் பாலத்தை கட்டினது உங்க குருநாதராமே.
விலைவாசி எல்லாம் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் தான் கிருகிருன்னு ஏறுச்சு. அதுக்கு முன்னாடி அவர் ஏகப்பட்ட லேண்ட், எவ்வளவு லேண்டை வாங்கினாரு, எவ்வளவு லேண்டை வித்தாருங்கிறது கணக்கு.
ஆமா
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்?
தம்பி, உண்மையை பேசுறதுக்கு நான் முட்டு கொடுக்குறேன்னு அர்த்தமா? பொன்முடி எனக்கு ஒண்ணு பெருசா கொடுப்பாரு.
கொடுப்பாரா? கொடுத்துட்டாரா ஏற்கனவே?
ஏற்கனவே ஒரு சூட் கேஸ் அனுப்பிச்சிட்டாரு. அந்த சூட் கேஸ் அந்த இருக்கு பாருங்க.
எத்தனை கோடி?
seeman உக்கு எதிரான வழக்கில் பனிரெண்டு வாரங்களில் விசாரணை முடித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்ற சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது.
அதுக்காக விஜயலட்சுமி பத்தி பேசக்கூடாது, seeman
ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு பேசக்கூடாது, seeman அவர்கள் மீது அவதூறு பரப்பக்கூடாது.
பாரு, அப்படியெல்லாம் ஒப்பிட்டு பேசக்கூடாதுன்னு சொல்லல, அவதூறு பரப்பக்கூடாது அவர் மீது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த பாரு, நல்லா நடிச்சா தான் கம்பெனில காசு வாங்க முடியும்.
இப்ப பாரு நடிப்ப.
ஓகே.
நாங்க எங்க கட்சியில நாங்க யாரும் அந்த அத ஒரு பொம்பளை வச்சு நாங்க கேம் விளையாடல. நாங்க எங்களுக்கு
எந்திரி எந்திரி. அவன் தான் வளைஞ்சு போன்னு சொல்லிட்டு போயிட்டான்ல, அப்புறம் என்ன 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 அதுக்கு உதறிட்டு கிடக்குற?
நாங்க விஜயலட்சுமியை வச்சு நாங்க ஒண்ணும் விளையாடல, புரியுதா? நாங்க என்ன துரிய தர்மம்
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
நாங்க நேர்மையின் சிகரம், நேர்மையா தான் நாங்க ஆட்சி பண்றோம். இந்த மக்களுக்கான ஆட்சி.
டேய், மனுஷன் இருந்தா என்ன மாதிரி இருக்கணும்டா. என்ன யாராவது ஒரு குறை சொல்ல முடியுமா?
ஒரு அம்மா நீதி கேட்டு வந்திருக்காங்க.
தீபாவளி பண்டிகை இப்ப டாஸ்மாக் கடைகளில் அறுநூறு கோடி ரூபாய் வரைக்கும் வியாபாரம் நடைபெறக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த தருணத்தை பயன்படுத்தி போலி மதுபானங்களுடைய புழக்கமும் அதிகரிக்கக்கூடும். சரி,
அளவுல ஒரு சரக்குனா இப்படி இருக்கணும்னு சில விதிமுறை எல்லாம் இருக்கு.
அதுபடிதான்
அந்த விதிமுறைக்கு எந்த விதிமுறையும் தமிழ்நாட்டு மதுபானங்களில் இல்லை.
ஏண்டா விடிய விடிய நாலு புள்ள அடிச்சிருக்கேன், ஜானி மாதிரி சப்புன்னு கிடக்கு. வெறும் டூப்ளிகேட் சரக்கு போட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு என்ன கலான்னு பேங்கறியா?
இவங்கெல்லாம் ஒரு பவுடர் கெமிக்கல் தான்.
கண்ணே, ஊழல்ங்கிறதெல்லாம் வந்து அந்த காலம், இப்ப எல்லாம் இது வந்து அப்படி இல்ல.
ஏண்டா தொண்டை ரொம்ப கவுதடா.
இந்த சாராயம் வெறும் கெமிக்கல். அதாலதான் இன்னைக்கு நிறைய பேர் வந்து பல்ப் எரியாம இருட்டுல.
அங்க போய் பாட்டில் வாங்கிட்டு வராங்க அப்படி எப்படின்னு கேக்குறாங்க.
அதெல்லாம் வேற எங்கேயா வாங்குவாங்க.
நீங்க தமிழ்நாடு விட்டு வெளியில போய் வாங்கிட்டு வருவாங்களா?
குடோனுக்கு போறோம்.
குடோனுக்கே போறோமா?
சரக்குக்கு நான் பொறுப்பு ஜி. சரக்கு அடிக்கிறோம் ஜி, கல கலன்னு கலக்குறோம். Super super.
பன்னெண்டு மணிக்கு தான் கடை திறக்கணும்.
அதே மாதிரி பத்து மணிக்கு மூடணும். இது ரெண்டு தான் டைம்.
திருச்சி மத்திய பேருந்து நிலையம் பகுதியில் கள்ளச்சந்தையில் கூடுதல் விலைக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் மது விற்பனை நடைபெறுவது நியூஸ் தமிழ் கள ஆய்வில் அம்பலமாகியுள்ளது. காவல்
ஒண்ணு இல்லையா, மதுவை ஒழிக்கிறதுக்கு ரெடி. அந்த பணியாளர்களுக்கு எங்களால வேலை கொடுக்க இயலாது.
குடிய நிறுத்துறதுக்கு ஒரு வரமுறை இருக்கியா? நாலு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சு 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 ஸ்லோவா லேண்ட் ஆகணும்.
கலைஞர் திறந்தாரு, மூடிட்டாரு. எம்ஜிஆர் திறந்தாரு, மூடல. அவர் காலம் தொட்டு இப்போ இந்த நிமிடம் வரலையும் நடக்குது.
பெருசு ம் ஆயா வணக்கம் ஐயா. என்ன வேஷம் கட்டி வர்ற?
இறந்து போன தலைவர்கள்லாம் தோண்டி எடுத்து கேட்கணும்னா அப்ப இருக்கிற தலைவர்கள் எதுக்குன்னு கேட்கறாங்க.
அதைத்தான்
தமிழ்நாட்டில் டாஸ்மாக் வருவாய் ஆயிரத்து எழுநூற்றி முப்பத்தி நான்கு கோடி ரூபாயாக அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
அதைத்தான் அவரு கொண்டு வந்தாரு. இந்த அம்மா அரசுடைமையாக்குச்சு. அவங்களையெல்லாம் விட்டு விட்டு அப்ப எல்லாம் யாருமே வந்து குலைக்கிற வேலையெல்லாம் பார்க்கல.
என்னடா இது?
இது தமிழருக்கு ஒத்து வராது.
தமிழருக்கு ஒத்து வரலைன்னா நீங்க எதுக்கு தமிழ்நாட்டுல இருக்கீங்க? வேற எங்கேயா போங்க. உங்களை யாரு இங்க இருக்க சொன்னா?
அது வரலையும் இந்த கடை எனக்கு தான் சொந்தம். எவனா வந்தா வெட்டுவேன் வெட்டுவேன்.
எது வெட்டு? யார வெட்டுவேன்? வட்டிக்கு வாங்கி பணம் போட்டே வெட்டுவேன்.
திராவிடத்தை கொழுப்பு.
ஆமா, கொழுப்பு தான்.
நக்கல்யா அவனுக்கு.
மோதிர கீழே குத்தவா?
அண்ணே ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துண்ணே.
அப்படியா? போடா.